I am Saifullah coming from Atlantic National School, third N R O B M. I am happy today. Pasumai Bhoomi visit பண்ணுறது ரொம்ப பசுமை ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ஹெர்ப்ஸ், ஷ்ரப்ஸ் இதெல்லாம் பார்க்க முடியுது. வித்தியாச வித்தியாசமான பிளான்ட், ட்ரீஸ் இதெல்லாம் பார்க்க முடியுது. நீங்களும் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வரணும், உங்களுக்கும் கண்டிப்பாக பிடிக்கும்.
ஒவ்வொரு விஷயமும் பார்க்கும்போது அவங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குது.
ம்.
நம்ம புக்கில் படித்தது இங்கே வந்து நம்ம அதெல்லாம் நேரில் பார்க்குறோம் அப்படிங்கும்போது அவங்களுக்கு அதில் ஒரு சந்தோஷம் இருக்குது.
ஆ. பார்க்குறோம். ம்.
அதே மாதிரி இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணது எல்லாமே ரொம்ப நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க.
ஆமாம் மேடம்.
இந்த நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் பிளான்ட்ஸ் வந்து பிள்ளைங்களுக்கு தெரியாது, அந்த மாதிரி இருக்கிறது கூட தெரியும்.
ஆ.
அது ஒரு சந்தோஷம். இதெல்லாம் நம்ம புக்கில் பார்த்தது இங்கே வந்து நம்ம படிக்கிறோம் அப்படின்றது.
ம்.
இது வரைக்கும் பார்க்காத ஃப்ரூட்ஸ் எல்லாமே இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு டைம் பார்த்தாங்க.
கண்டிப்பாக. சரி.
அதே மாதிரி ஸ்பைசஸ் வெரைட்டிஸ்லாம் அவங்க சமைக்கும் போது கிச்சனில் பார்த்தது தான். அது இப்படி ஒரு பிளான்ஸாக அவங்க இங்கே வந்து பார்த்ததுல அவங்களுக்கு அது ஒரு பயங்கர எக்ஸைட்மெண்ட் இருந்துச்சு அவங்களுக்கு.
ஆ. கண்.
Thank you sir, எங்களுக்கு இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிக்கு க்ரியேட் பண்ணி கொடுத்ததுக்கு எங்களுக்கு.
பசுமை பூமி சேனலில் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.